பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் தலைவர்களுக்கு எங்க பாதுகாப்பு?
ஏன்னா ஒரு தலைவரை இது பண்ணிட்டாங்க.
தலித் மக்கள் நாங்கள் தலித் மக்களுக்கு நான் கேட்குறேன், ஒரு குக்கிராமத்தில் வேங்க வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்துட்டாங்க.
அதுக்கான 30 நாள் ஆகியும் 6
1.5 வருஷம் ஆயிடுச்சு. எவ்வளவு பேர் அங்கே மக்கள் தொகை? ஒரு 3000 பேர். இந்த 3000 பேர்லேயே வந்து ஒரு குற்றவாளியை ஒரு கிராமத்தில், நகரம்னா கூட பக்கத்து வீட்டில் இருக்கிறவனுக்கும் அடுத்த வீட்டில் இருக்கிறவனுக்கும் தொடர்பு இருக்காது. கிராமத்தில் அந்த நாலாவது வீட்டில் ஒருத்தன் அழுதான்னா இங்கே இருக்கிறவன் ஓடுவான். நாலாவது தெருவில் என்னமோ ஒரு அழகுறை போகுதுன்னு. ஒரு கிராமத்தில் எத்தனை பேருக்கு எத்தனை மரபணு சோதனை வரைக்கும் நடத்தியாச்சு. கடைசி சோதனை மரபணு சோதனை அது வரைக்கும் நடத்தியாச்சு. ஒரு 100 பேருக்கு சோதனை பண்ணியாச்சு. 10 காவல் படை ஒரு கிராமத்துக்கு போட்டாச்சு. இது வரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையா? இதான் நம்ம ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறையா?
அதுதான் தோழமை சுட்டியாச்சே சார்.